ஹாய் மக்களே, இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்னே கால் மணி. பதினொன்னே கால் மணி லைவ் போட்டு சி சாரி வீடியோ போட்டு ஒரு மணி நேரத்தில் வந்த கமாண்டு வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு, லைக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, வியூஸு நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு. சரியா? இப்போதைக்கு அப்டேட் நியூஸ் இதுதான். வீடியோவுக்கு முதல்ல நான் பதில் சொல்லிக்கிறேன். நேற்று என் பொண்டாட்டியை சுற்றி சுற்றி எல்லாரும் அடிக்கும் போது அவன் மனசு எப்படியெல்லாம் ரணமாக இருந்திருக்கும். நேற்று ஒரு நாள் அவன் இருந்த சந்தோஷத்தை பார்த்தப்ப எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்துச்சுல்ல அப்படின்னு தேமி தேமி அழுதுங்களே சிக்கா பாய். அந்த தேமி தேமி அழுகிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த ரிப்ளைவா கொடுக்குறேன். அப்படித்தானே சரத்தோட அவங்க ஆயப்ப அழுதுருப்பாங்க. ஆ வெளிநாட்டில் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவனை வேலைக்கு போகாம வாடா வாடான்னு கூப்பிட்டு அவன் கூட மூணு வருஷமாக படுத்து அவன் காசுலேயே ஆப்ரேஷனும் பண்ணி கடைசியில் அவன் பாக்கெட்டை எம்டியை ஆக்கி அவனை அம்மனத்தோட நிர்வாணமாக நிற்க ரோட்டில் வச்சு புட்டு என் புருஷன் குத்தியாளுக்கு எல்லாம் வாங்கி வாங்கி பூட்டுறான், பொண்டாட்டி நான் மட்டும் போ போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு அந்த புருஷனை கழட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வந்தவனை துபாய்க்கார புருஷன் எப்படி எவ்வளோ ஒருத்தவனோட புருஷன் சரியா, நான் நம்ம இருபது நாள்லேயே திறந்து நாலு வாட்டி காமிச்சோடனே பத்து பவுனு டாலர் தங்க தங்க தட்ட தட்ட வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறப்ப ஐயோ நம்ம பொண்டாட்டி புள்ள வந்து அனாதையாக கஷ்டப்படுதே, இவ ஒரு நாள் அவுத்து காமிச்சிட்டு நம்மளை பத்து பவுனு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம துபாய்க்கார மாமாவும் சரத்தும் இது மட்டும் இல்லாமல் ஆனந்து கூட புருஷேன்னு கையெழுத்து போட்டு அவள் வாழ்ந்தாலோ வாழலையோ புருஷேன்னு ஆதாரம் இருக்குதுல்ல, அப்போ அந்த ஆனந்துங்கிறவங்களும் இவங்க குடும்பமெல்லாம் எப்படியெல்லாம் கண்ணீர் விட்டு அழுது இருக்கு சிக்கா பாய். வெளிநாட்டுக்காரரா துபாய்க்காரமா தம்பியை கூட நமக்கு தெரியாது. நம்ம சரத்து யாரு என்ன எத்தனை வருஷம் வாழ்ந்தேன் என்னன்னு அவன் வாக்குமூலம் கொடுத்தானே, அவங்க அம்மாவும் இப்படிதான் சிக்கா பாய் என்னை கூப்பிட்டு அழுதுச்சு. என் மயன் வாழ்க்கையே மடப்புறங்காளி மேலே சத்தியமா, பாண்டி மேலே சத்தியமா, எங்கள் ஊர் பிடாரி மேலே சத்தியமா இப்படிதான் சிக்குப்பாய் அழுதுச்சு. என் மயன் வாழ்க்கையவே கெடுத்து குட்டிச்சவரா ஆக்கி அவளுக்கு புள்ள பக்கிறதுக்கு ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணி அந்த வாடியோ வேணா நான் போட்டு காமிக்கவா சிக்காபாய், ரெண்டு வாட்டி அவளுக்கு ஆப்ரேஷன் அதுக்கு தாம்மா பண்ணி ரெட்டை ரெட்டை புள்ளையா அபாசன் பண்ணி எல்லா குடியும் கெடுத்து என் பிள்ளைக்கு இன்னைக்கு வாழ்க்கையே இல்லாமல் அவள் ரெண்டு வருஷமா அவளை வச்சு நான் சோறு போட்டேம்மா. இன்னைக்கு இவ உட்காந்துக்கிட்டு உன்னை இப்படி கெட்ட வார்த்தை பேசுறாளே, இவ எப்படிப்பட்ட தே அப்படின்னு நான் சொல்றமான்னு சரத்தோட அம்மா வாயிலேயே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க சிக்காபாய். மடப்புறங்காளி மேலே சத்தியமா என்கிட்ட இருக்கு, நீங்க வேணும்னா சொல்லுங்க பாய். சரியா? உன் பொண்டாட்டிக்காக ஆனந்த கண்ணீர் விட்டியா, உன் பொண்டாட்டினால எத்தனை பேர் குடி அலைஞ்சு வாழ்க்கை நனைஞ்சு எத்தனை பேர் ஆகி அப்பன் பொண்டாட்டி புள்ள குடும்பமெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்கன்னு தெரியுமா சிக்காபாய். நேற்று ஒரு நாள் இன்னும் உனக்கு மட்டும் உண்மையாக வாழ்ந்து உனக்கு மட்டும் முந்தான வரிச்சு உனக்கு மட்டும் பிள்ளைய பெற்றிருந்தானா உன்னைய கையில் பிடிக்க முடியாது சிக்காபாய். உன்னால மட்டும் எப்பட்றா இப்படியெல்லாம் நடிக்க முடியுது சொல்லு?
இதே மாதிரி தான் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறப்பையும் அழுத, ஐயோ என் சூர்யா கஷ்டப்படுறாளேன்னு அழுத. இப்போ கள்ள புருஷன் அவுத்து காமிச்சா ஒரு டேஸுக்கு அழுகுற. உன் பெத்ததாய் ஒரு வருஷம் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு வெளியே வர்றப்ப அனாதையா கண்ணீர் விட்டு ஒரு வருஷமா யாரா இருக்காலெல்லாம் விழுந்திருப்பா. அப்படிப்பட்ட ஒரு வயசான தாயை கூட்டிட்டு போய் உன் குடும்பம் பார்க்காம பக்கத்து வீட்டுக்காரனே சோறு வாங்கி கொடுத்து கை காலில் விழுந்து உன்னை பார்த்துக்கிட்டாங்களே உன் தாய். உன் தாயை தாண்டியுமா டேஸ் இவளுக்கு நீ பார்க்குற. மதுரை ஜெயிலுக்கு போயிட்டு ஒன்றரை மாதம் இருந்துட்டு வந்தியா, அப்போ கூட உன் தாய் அனாதையாக தானே கிடந்துச்சு சிக்கு பாய். தாயை விட உனக்கு இந்த மாதிரி ஒரு பொம்பளை சப்போர்ட்டு தான் முக்கியமா பாய். பண்ணுங்க பாய். நீங்கள் விடுற கண்ணீரோட பல ஆம்பளைங்களோட பல குடும்பங்கள் விடுற கண்ணீர் உனக்கே திரும்பி வரும் சிக்கு பாய். நீ ஒன்றும் கவலைப்படாத சிக்கு பாய், சரியா? மரண பயத்தில் தான் நீ இருந்தியா? சரி, சட்டம்தான் தொங்குது பார்த்தீங்களா? வீட்டுக்குள்ளே கொண்டு வந்த தீய வச்சு கொளுத்துவேன், தூக்கிட்டு ஓடு இப்படியே அப்படின்னு சொன்னேன். பைப்பு வச்சேன், பொழந்து விட்டு போகலாம், எப்படி போனாலும் ஒன்று தான், ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? ஏன்னா இவ்வளவும் பண்ணியும் சிக்கா அண்ணன் ஏன் தேடி போறாரு தேடி போறாருன்னு கேட்குறீங்களா? அதுதான் சீக்ரெட். அங்கதான் விஷயமே இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வந்து உங்கள் மாமா சொல்லியிருப்பார். ஒரு அன்பு, ஒரு பாசம், நேசம், புடலங்காயெல்லாம் கிடையாது. அது என்னங்கிறத நானும் சொல்ல விரும்பலை, சரியா? சொல்கிறப்ப சூழ்நிலை வர்றப்ப சுச்சுவேஷன் வர்றப்ப நான் சொல்லுவேன். இப்போ மட்டும் நான் சொன்னோன்னே ஏன் நான் உட்காந்து அவளுக்கு நாலு புருஷன் ஏழு புருஷன் சரத்துட்ட பேசுனது, சரத்துட்ட கள்ளக்காதல பண்ணது, துபாய் கட்ட பேசுனது நான் சொன்னேன். ஒருத்தனை நம்பலை. கார்காரம்மா சொன்னோன்னே எல்லாரும் நம்புனீங்களா? சொல்லுங்க, நம்புனீங்களா? அப்படிதான் எல்லா கதையுமே. சரி, எதாவது கமெண்டை படிப்பேன், நல்லா கமெண்டா போடுங்கடா சொன்னேன். ஆனால் எப்படி வேணாலும் நடி, அழுது மட்டும் நடிக்காத, புரியுதா? ஒரு பழமொழி இருக்குது, சிரிக்க சிரிக்க பேசுகிற பொம்பளையும் நம்பக்கூடாது, அழுக அழுக பேசுகிற ஆம்பளையும் நம்பக்கூடாது, சரியா? நீலாம் வீச மீச வச்சு ரோசமாக இருந்தேன்னு வச்சுக்கவே, இப்படிப்பட்ட பொம்பளைக்கு இப்படிப்பட்ட பொம்பளைக்கு நீ புருஷனாவே வாழ்ந்துட்டு இருக்க மாட்ட சுக்கா பாய். அதனால் வெக்கம், மானம், சூடு, சொரணம், உப்பு போட்டு திங்கிறது, அதை திங்கிறது உன்னை கேட்டாலே என் வீட்டு வாசப்படி மிதிக்காதடா நாயே, அவளை கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிற நாயேன்னு கேட்டாலே, அப்போ நீ என்னை கூட்டி கொடுத்ததா சம்பாதிக்கிறியா? அந்த காசுல தான் உன் வீட்டுக்கு எல்லாம் வாங்கிட்டு போறியா? என்ன சிக்கா பாய், உங்களுக்கு தான் கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் ரோசமாக நான் போய் என் போ குடும்பத்தோடே வாழ்கிறேன். இப்போ அவள் கூட்டி கொடுத்து சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்களுக்கு ரோசமே வரல. அப்போ அந்த காசு தான் நீங்கள் எல்லாருமே சாப்பிட்றீங்களா சிக்கு பாய்? So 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 so. உலகத்தில் ஆணினத்துக்கே ஒரு கேவலமானவன் அப்படின்னா நீ ஒருத்த மட்டும்தான், புரியுதா? கூட இருந்துக்கிட்டே கழுவி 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 உடனே அவளை ஊத்துறான். ஆமாம், அவ ஒரு ஏக பத்தினி, மதுரை எரிச்ச கண்ணகி, நீ அப்படியே ஹரிச்சந்திரன். உங்கள் ரெண்டு பேரையும் கழுவி ஊத்துறதுனால தான் எனக்கு அப்படியே பாவம் மன உளைச்சல்ல. நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா இருக்கணும்ல, கழுவி கழுவி இருபத்தி நாலு மணி நேரமும் ஏன் உருவ கழுவி பண்ணி முடிஞ்ச வாழ்க்கையை போய் அப்படியே உன் பத்தினி பொண்டாட்டி ஒருத்தனுக்கே முந்தான விரிச்சு போனா உன் பொண்டாட்டிங்கிற கூத்தியா பேசும்போது இப்படி தானே இருந்த, அப்படி தான் நானும் பேசுவேன். பொத்திக்கிட்டு தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? பொத்திக்கிட்டு இருக்கணும். புரியுதா? இருந்து தான் ஆகணும். சரியா? என்னடா நினைக்கிறீங்க? என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியும். புரியுதா? அப்படிதான். அப்புறம் கமாண்டை படிப்போம். ஓ மாப்பா தான் நாங்கள் ஏன்டா அதிர்ச்சி அடைய போகிறோம்? கில போல்டு பற்றிய எடுத்தோன்னே இந்த கமாண்டு தானா? ஃபஸ்ட்டு கமாண்டே அதான். நான் ஒன்றும் சொல்லந்தா ஐம்பத்தி மூணு பேர் லைக் பண்ணி வச்சுருக்காங்க. யாரெல்லாம் இதை சொல்கிறது கற்பனை கதை என்று நினைக்கிறீங்களோ எனக்கு ஒரு லைக் போடுங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு எல்லாமே ஆதாரத்தோடு காமிக்கிறேன். தான் போய் செக் பண்ணிக்கங்க நான் எந்தெந்த கமெண்ட்டை படிக்கிறேன்னு சொல்லி. சரியா? யாரெல்லாம் இவர் நைட்டு சூர்யா காலில் விழுந்து கண்ணீர் வடித்து அழுது இருப்பார் என்று நினைப்பவர்கள் எனக்கு ஒரு லைக் போடுங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க. சூப்பர்ரா, செம்ம. நடந்தது என்னன்னு தெரியுமா? இப்போ நடக்கிறது என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. இன்னும் நீங்கள் வந்து நம்ம மாமா நல்ல குடி நாணயம் பாவ குடும்பத்தை கைவிடாமல் பார்த்துக்கிறாரு, நம்ம வந்து பத்தினி பாப்பா நோவுது, அக்கா வந்து எவ்வளோ பண்ணாலுமா சொல்கிறேன், அது பூரா என்ன ரகசியங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம நூற்றம்பது கோடி அடிக்கடி சொல்லணும். நீங்கள் கேட்டது இல்லையா சூர்யா ஒழுங்கா உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு, அதில் இருக்கு விஷயம். சரியா? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். யாரெல்லாம் மாமா சூர்யா புராணம் சொல்லுவாங்கன்னு நினச்சிங்க, டெய்லி விடிஞ்சு எந்திரிச்சா அதுதானே பிள்ளைகளா? சொல்லுங்க பார்ப்போம், பிள்ளைகளா பையனான்னு தெரியல. இதுதானே. என்னைய பேசாமல் பெரிய அக்காவை கழுவி ஊற்ற சொல்லுங்க. நல்ல ஆம்பளை இருந்தால் கழுவி கழுவி ஊற்ற சொல்லுங்க பாப்போம். தூக்கி உள்ளே வச்சு சொறி விட்டு போயிடும் பெரியக்கா. புரியுதா? அடுத்து, இப்படி அடிமை வாழ்க்கை வாழ்ந்து தான் அவகிட்ட நக்க வேண்டுமா மாமா? நாக்க பிடுங்குற மாதிரி தான் கேட்குறீங்க. ரோசா வரணுமே, உங்கள் வீட்டு ஆம்பளைகளுக்கு ரோசை வரும். ஆனால் எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு மேனேஜர், சரியா, புருஷன் இல்லை இனிமே என் கள்ள புருஷன், சரியா, புருஷனை நான் மரியாதையாக கொடுத்தேன் இல்லை, என் கள்ள புருஷன், கள்ள புருஷனுக்கு ரோசம் வராது. அதனால தான் ரெண்டு இல்லை ரெண்டாயிரமாக தானே சமாளிப்பு வர்ற மாமா. மாமா மாதிரி உலகத்தில் இந்த ஒரு மாமா யாரும் கிடையாது. தன் அடுத்து ஒன்று சொல்கிறேன். தன் தாலி கட்டிய மனைவியே தற்பெருமை கருப்பி கேவலமாக பேசி கொண்டு இருப்பதை பக்கத்தில் உட்கார்ந்து நைட்டெல்லாம் மிச்சர் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் மாமாவை வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படியா? ஏன் என்னைய கழுவி கழுவி ஊற்றிட்டு என் கையிலே வந்து சோறாக்கிட்டு என் கூட சரக்கடிச்சு பண்ணும்போது வேடிக்கை தானே பார்த்தீங்க? அப்படி தான் பார்க்கணும். சரியா? கோச்சுக்க கூடாது. இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் மாலை ஆறு மணி லைவுக்கு உருட்ட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். எத்தனை பேர் வாழ்ந்தாலும் நீ சமாளிப்ப மாமா. ஐம்பது பேர் லைக் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர்? டே சூப்பரா. காரி துப்ப மறந்துடாதீங்க, துப்புங்க, அப்பத்தான் அவருக்கு செலிபிரிட்டி ஆவார். மாமா உனக்கு நாலு அடி ரோசாப்பூ மாலை ஆர்டர் பண்ணி இருந்தேன், நீ மிஸ் ஆயிட்ட. எப்படி நேற்று ரைட்டு தானே? டேய், இதெல்லாம் அடிக்கிறதுக்கு எதுக்குடா ஆயுதம்? எங்கே புட்டுச்சு எங்கே கப்பி எங்கே தூக்கணும்னு எனக்கு தெரியும்டா. வெயிட் பண்ணுங்க, அந்த சம்பவத்தை திருப்பி நீங்கள் பார்க்கணும். அப்படிங்கும் போது என்ன தெரியுமா, என் வாழ்க்கைக்கு எல்லா முடிவும் பண்ணிட்டு அத்துவிட்ருவோம். இருக்கிற ஒன்றையும் எதுக்கு கவலைப்படுறீங்க? ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஆ நேற்று சுமி அக்கா கூட சேர்ந்து போட்ட லைவை பார்த்தேன். சந்தோஷமா சந்தோஷம். மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். மேலும் மேலும் மாமா வளர மாட்டார், மேலும் மேலும் வெளிநாட்டுக்கார மாப்பிள்ளையா அக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து காம நிலைகள்லாம் வரும். டே சரத்து, இந்த நான் இதை நான் சொல்ல வர்றேன். உங்கள் சிக்கா சகலை சொல்கிறாரு, நீனும் அவளும் கல்யாணம் பண்ண போட்டா இல்லையாம்டா. நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் சரியான அப்பனுக்கு பிறந்தா நீ போடுவியா அந்த போட்டாவை. அப்படி போட்டுட்டா அவங்க குரான் மேலே சத்தியம் பண்ணி நான் நாண்டுக்கிட்டு என் வீட்டில் சாகுறேன், இல்லைன்னா அவ கூட நான் வாழவே மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்காரா. இருந்தால் அனுப்பிவிடு, எனக்கெல்லாம் வேணாம், அந்த பாவ செயலும் நான் செய்ய மாட்டேன். நீ எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பு. இனி நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த கேள்வி உன்னை கேட்டவனே பார்த்துக்கடா, சாயங்காலம் கூட சத்தியம் பண்ணுறாராம். சரியா? சத்தியம் பண்ணோடி போட்டுருவியா? நீ கள்ளக்காதல் நடப்புலே நீ திரியறதா தான் பொத்திக்கிட்டு நீ இரு. இல்லை இறங்குனியா கடைசியில் வந்து என்னையும் பகடக்காயா யூஸ் பண்ணிட்டு நூற்றம்பது கோடி பகடக்காயா யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் நூற்றம்பது கோடி பகடக்காயா உன்னை எப்படி யூஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது. ஏன்னா நான் பட்டு அனுப்பிச்சு வந்தவன். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க. அது கொஞ்சம் டேஞ்சரஸ் பெல்லோ, சரியா? அப்படியே ஜாங்கிரி மாதிரி பேசும், கடைசியில் உனக்கே பால்டாயில் ஊற்றும் போனால் வச்சு. அதனால் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்துக்க. போட்டா கட்டுறீங்க, இவ்வளோ ஆதாரம் போட்டாலும் செல்லாது செல்லாது. இவர் யார் இவருக்கு முன்னால், அவர் யார் அவருக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து வாழ்ந்தது பொய்யான். திருப்பி நீ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனேன்னு சொன்ன பற்றி அதுவும் பொய்யான். ஆதாரத்தோட போடணுமா. இனிமேல் அவள்கிட்ட சில்மிசம் பண்ண அந்த வீடியோ இருந்தால் எடுத்து வேணா கொடு, அதை வேணா போட சொல்லுவான் ஆதாரமாக, அதையும் பார்க்கட்டும். என்ன அவுத்து போட்ட அம்மனை போட்டாவே இருபத்தெட்டு போட்டா மாமா பார்த்தாரு, அதுக்கே கவலைப்படலை. மாமா அப்படியே பாப்பா நோவுது ரணமாக இருக்குதுன்னு கேட்டப்பயே மாமா வந்து நாடுக்கிட்டு தொங்கலை. இப்போ போட்டா போட்டோட நாடு கொடுத்து தொங்க போகிறாரு, மாப்பிள்ளைய பூரா நம்பணும். அப்படித்தே வேற ஒன்றும் இல்லை, சரியா? உருட்டு எத்தனை பேர் நினைக்கிறாங்க. ஒரு ல லைக் போடுங்க. அது என்ன பொண்டாட்டி வீட்டுக்கு வப்பாட்டி வீட்டுக்கு போகிற மாதிரியும் வப்பாட்டி வீட்டுக்கு பொண்டாட்டி வீட்டுக்கு போகிற மாதிரியும் போயிட்டு வர்றியா, அது எப்படி? அதுதானே விஷயம். அங்கே தானே இருக்குது விஷயமே. உங்களுக்கு தெரியுமா அது என்ன ஏதுங்கிறது? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கேட்குற கேள்வி நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை. பொண்டாட்டியை வப்பாட்டியாகவும் வப்பாட்டியாகவும் பொண்டாட்டியாகவும் ஏன் வச்சிருக்க, எதுக்கு நடத்துகிற, எதுக்கு பயப்படுற? பொண்டாட்டி பொண்டாட்டியாக இருக்கணும், பல பேருக்கு பொண்டாட்டியாக இருக்கக்கூடாது. என்னதான் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு வாழ்ந்தாலும் வச்சாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல. நான் தான் சொல்கிறேன்ல, என்ன விஷயம் பண்ணாலும் உங்கள் சிக்கா மாமா ஏற்றுக்குவேன். ஆனால் அடுத்த ஆம்பளைக்கிட்ட போயிட்டா படுத்துட்டா எல்லாம் பண்ணிட்டான்னு தெரிய வந்துச்சுன்னா, இப்போ கூட குடும்பம் புள்ள குட்டி பேர் நம்ம குடும்பம் போயிடக்கூடாதேன்னு சொல்லி மாமியை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இதே வேலையை நான் பண்ணியிருந்தாலும் இந்நேரம் பைய தூக்கிட்டு டக்கு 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 டக்குன்னு போயிருப்பார் குடும்பத்தோட. சரிதாடா, பல பேருக்கு பொண்டாட்டியாக வாழ்ந்தனால தான் பொண்டாட்டியாக என்னைய வச்சிருக்கிறாரு.
சரியா? எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறாரு. அவ்வளோதான் விஷயத்த சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது, நேரம் வர்றப்ப சொல்லுவேன், நானே வாக்குமூலம் கொடுப்பேன், இருங்க. உண்மையில் இவர் மனைவி ம இவர் மனசுக்குள்ளே சுமி இருக்காங்க, நூறு சதவீதம் உண்மை. ஆனால் ஏதோ ஒன்று சொல்ல முடியாத காரணத்திற்காக அடிமையாக வாழ்கிறார். அண்ணே அழாதீங்க, இன்னைக்கு தான் உருப்படியாக பேசியிருக்கீங்க. அண்ணன் இன்னைக்கு தான் உருப்படியாக பேசியிருக்காரு. ஆமாம் சரியா, உருப்படியாக அப்படி தான் பல ஆண்கள் வந்து ஏமாற்றி கண்ணீர் கதறு, அவ குடும்பம் தாய் தாப்ப எல்லாரும் கண்ணீர் விட்டு கத கதறி அழுகிற சீனும். டே சரத்து, உங்கள் அம்மா பேசுனதை வேணா உன் பர்மிஷனோட போட்டு காமிக்க வாடா, நீ சொல்லு. உங்கள் அம்மா அழுதுச்சு என்கிட்ட, உனக்கு தெரியும்ல என்ன பேசுச்சுன்னு, என்கிட்ட தான் இருக்குது. சரியா? ஏன்னா நான் என்றைக்குமே யாரோட பர்மிஷன் இல்லாமல், ஏன்னா உன்னை சொல்லியிருக்கல அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன்னு இப்பயும் சொல்கிறேன். ந நம்புறவங்களுக்கு வாயில் பேசுவேன், ஆதாரத்தை பூர்வமாக நான் யார்கிட்டையும் காமிக்க மாட்டேன். சரியா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த போட்டோவை மட்டும் எடுத்து அனுப்பிவிடு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு எல்லாம் தெரிஞ்சு உன்னை ஒருத்தர் ஏமாத்திட்டாலேன்னு உன்னையும் பரிதாபப்பட்டு கட்டிக்க ஒருத்தி வருவா. நீ நினப்பா லவ் பண்ணுற புள்ள நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆமான்ட்டு, ஒன்றும் இல்லை. சரியா? அதனால் இப்போ ஓ மூஞ்சியை கூட மறைச்சிட்டு கூட போட சொல்லு. சரியா? பார்த்துக்கோ விடு. அது வேற ஒன்றும் இல்லை, சுமி வியூஸு குறையக்கூடாது, அதுக்குத்தான் சுமிக்கு சப்போர்ட்டு. சூர்யா வியூஸ் குறைஞ்சா அவளுக்கு சப்போர்ட்டு. இது நூறு சதவீதம் கரெக்ட். எப்படி? நூறு சதவீதம் உண்மை. இப்போ நாலு நாளாக போடுற வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வியூஸ் போகுது, லைவ் எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு. ஏன்னா மக்கள் வந்து பாதி பேர் இப்படி இருந்தாலும் பாதி பேர் கொஞ்ச நாள் சோத்துல உப்பு போடுத்திங்கிறவங்க நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல. எத்தனை ஆம்பளைங்க பார்ப்பாங்க, எத்தனை குடும்ப பொம்பளைங்க பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களே சீ கருமணி இவ்வளோ ஒரு சீப்பானவளான்னு வெறுத்துட்டாங்க. அதனால் மாமா அப்பப்போ அணைய போகிற வழக்க தீவத்தை ஏற்றி விட்டு வருவார், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல. சரி விடு, பெரியம்மா கூட நீ பேசிய ஆடியோ கேட்டேன், சுமியை பற்றி நீ கொடுத்த வாக்குமூலம். ம் அதெல்லாம் பழைய கதம் பாரு, இல்லைனா அதை மறந்துடுவார். சரியாடா? கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒரு நாள் சரியாகும். பிரச்சனை பிரச்சனையில் துணை நிற்பவனே உண்மையான கணவன். இப்போது நீங்கள் நடந்து கொள்ளும் விதம் சரிதான், காலம் பதில் சொல்லும். சரி, அப்போ எனக்கு பிரச்சனைன்னு வந்தபோது ஏன் கள்ளக்காதலை நிற்கிறேன்? அப்போ இந்த காதல் உண்மையா? அப்போ எனக்கு கள்ளக்காதலாக இருக்கா? நூறு சதவீதம் உங்கள் சிக்கா மாமாவுக்கு தகுதி இருக்கா? வாங்க, உங்களை கேள்வி நான் கேட்குறேன் வாங்க. உன்னால் நான் சாக போகிறேன் யூடியூப்பில், முடியலை. என்னுடைய சாவிற்கு இவரது குடும்பம் குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் காரணம். ஏன் என்றால் இதுக தொல்லை யூடியூப்லேயே இதுங்க தொல்லை தாங்க முடியலை. வானவில் வாயா வணக்கம், நீ சீக்கிரம் செத்துரு, அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது. அப்போ என்ன மைத்துக்கு அங்கே இருக்கிற, இதே வேற உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, வெக்கமே இல்லையா? சுமி வீடு தான் சொர்க்கம் என்றால் அங்கே இருந்து தொலை துளைக்க வேண்டியதுதானே. அப்போ என்ன மைத்துக்கு சூர்யா வீட்டுக்கு போகிற? உனக்கே வெக்கம் இல்லை, சூடு சொரணை இருந்தால் நான் வெட்கம் எல்லாம் இருக்கும். சூர்யாவை பிடிக்கலை பிடிக்கலைன்னு சொல்கிற, ஆனால் அவ தான் போய் இரு இருக்கிற, அங்கே தான் போய் இருக்க. இதையும் நம்பி மக்கள் பார்க்குறாங்க. இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு தான் இதை பேசிக்கிட்டே இருப்ப இருக்க போகிற?
என்னடா ஏண்டா பு ஒன்பது புருஷன் கூட்டி விட்ட புரோக்கர் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். அண்ணா நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? அவளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்க வேண்டிய வேண்டிய அவசியமில்லை. பொண்டாட்டி கிட்ட இருந்துக்கிட்டு வந்ததுக்கு பயன் பண்ண பயன்படுத்த வச்சுக்கிட்டு நினைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே, அப்படி அப்படி பொம்பளை உங்களுக்கு தேவை. ஊர் உலகத்தில் யாருமே வப்பாட்டி வைக்கலையா? பிடிச்சி தொங்கிக்கிட்டேவா கிடக்க நீங்கள் ஏன் கடைசி வரைக்கும் இருக்கீங்க? அதாவது இந்த சட்டையை கழட்டி போட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களே, நீங்கள் ஏன் பிடிச்சி தொங்கிக்கிட்டு திரிறீங்கன்னு நீ கேட்குறியாம்மா தங்கச்சி? தங்கச்சியா தம்பியா தெரியல, உனக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இதை விட ஆயிரம் சதவீதம் நான் இவ்வளோ ஸ்டிட் போடுறதுக்கெல்லாம் அவர் சரி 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 சரின்னு போறாருன்னா அப்போ அந்த அக்கா எப்படி இருக்கும்? அப்போ இவர் என்னெல்லாம் ஸ்டிட் போட்டிருப்பாரு? புரியுதா? ஸ்டிட்டு நான் ஐம்பது சதவீதம் தான் போடுறேன். இதை பண்ணக்கூடாது, இதை அப்படி பண்ணக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. ஆனால் உங்கள் அண்ணன் போடுற ச உங்கள் அண்ணனாக இருக்கட்டும் மாமாவாக இருக்கட்டும், இந்த பிள்ளைய பேர் தெரில, அவர் போடுற சிட்டுக்கெல்லாம் நீங்களாம் ஒரு நிமிஷம் வாழ முடியாது. ஒரு நொடி இந்த அப்படி சுண்டி விட்டுற நொடி வாழ முடியாது. தெரியுமா உங்களுக்கு? இன்னும் பல பல விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு அது அசிங்கம். அந்த மாதிரி கண்டிஷன் போடும்போது தான் இந்த மாதிரி எப்பவுமே ஒரு ஆம்பளை கண்டிஷன் போட்டு ஒரு பொம்பளை வச்சா ஒரு பொம்பளை கண்டிஷன் போட ச போடத்தான் செய்வாள். அவள் ஊர் மேலே போகிறான்னு விட்டதுனால தான் புருஷனும் ஊர் மேலே போய் கூத்தியா வச்சுக்கிட்டுன்னு அவள் விட்டுருக்கா. சிம்பிளான மேட்ரு தான். எந்த கட்டின பொண்டாட்டி கூத்தியா வீட்டில் போய் புருஷன் படுத்து எந்திரிச்சு வந்தோன்னே ஹிஹின்னு இழுச்சுக்கிட்டு பக்கத்தில் உட்காருவாளா? நீங்களாம் ஒரு உங்கள் புருஷன் கூத்தியா வீட்டில் போய் படுத்து எந்திரிச்சு இருந்தால் அப்போ தான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படியே சிரிச்சு சந்தோஷமா இருப்பீங்களா? பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு வந்தால் கூத்தியா ஏற்றுக்குவா, கூத்தியா வீட்டுக்கு போயிட்டு வந்தால் பொண்டாட்டி ஏற்றுக்குவாளா? அப்போ இவன் புருஷன் இவன் உங்கள் பொண்டாட்டியா? சொல்லுங்க பாப்போம், புருஷன் பொண்டாட்டியா? எப்படி கூத்தியா வீட்டில் போய் படுத்து எல்லாம் உழப்பி எல்லாம் பண்ணிட்டு வர்றேன் நான், எனக்கு வந்து ரோசம் இருக்குது, புரியுதா? அதனால நீ கலட்டு வீட்டுக்குள்ளே இதை போடக்கூடாது. நேற்று தலையோட எண்ணெயை வச்சா குளிச்சு விட்டு தான் வீட்டுக்குள்ள வர வச்சிருப்பேன். ஏன்னா சன்னி வந்து செத்துக்குத்துற போறேன்னு சொல்லிட்டு தான் நான் அதை செய்யாமல் விட்டேன். இல்லைன்னா குளிக்க வச்சிருப்பேன். சரியா? ஏன்னா நைட் நேரத்தில் பச்சை தண்ணியில் குளிச்சா ஜன்னி வந்துடும், கைகளெல்லாம் வட வட வடன்னு இழுத்துரும் அப்படி வலிப்பு மாதிரி. பாவம் அநியாயத்துக்கு ஏன் கொஞ்ச நாள் வளர்றது சீக்கிரம் சாகடிக்கணுமேட்டு தான் விட்டுட்டேன். அதனால சட்டை கழட்டி தூர வீசுன்னு சொல்லி சொன்னேன். புரியுதா? இதை விட பல கண்டிஷன் என்னைய போட்டு எப்படி வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? என் வாழ்க்கையில் என் இடத்துல நீங்கள் இருந்து பாருங்க, அப்புறமே என்ன நடக்குது, ஏன் வப்பாட்டிங்கிறவளுக்கு இப்படி பயப்படணும், ஏன் இப்படி பயப்படுறாருன்னு அப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க. சரியா? இப்போ இப்போ அதாவது பொண்டாட்டி நூறு புருஷனை தேடுன்னு இவங்க இந்த ஆள் விளக்கு பிடிக்கிறதும், அவன் நூ நீ கூத்தியா வச்சுக்கணும் உள்ளூருக்குள்ளரே வ வப்பாட்டி வச்சுக்கிறதுக்கு அவள் வழி அனுப்பி விட்றதும், இதுதான் குடும்பமாடா? உங்கள் வீட்டு குடும்பத்துலலாம் அப்படி தான் நடக்குதா? ப நடக்கிறத பார்க்குறீங்களா? அப்போ நீங்கள் கம்முன்னு வேடிக்கை தான் பார்க்கணும், பதில் சொல்லக்கூடாது. சரியா? இந்த மொக்க கதையை தான் காலையில் கக்கூசுக்கு போகும்போது யோசிச்சியா? பெரியம்மா சுமி பேசுறது இருக்கட்டும், சூர்யா பேசுகிறாங்களே உங்களால் என்ன பண்ண முடியும்?
உங்களை என்ன பண்ண முடியுது? உங்கள் கையெழுத்தை எனக்கு உங்கள் தலையெழுத்தை என்னைக்கு மாற்ற போகிறீங்க? மாற்ற முடியாதுமா, மாற்றவே முடியாது. சித்ரா அக்கா கூடிய சீக்கிரம் இவனை தூக்கி ஜெயிலில் போடுங்க. இல்லை இருக்க குழந்தைகளுக்கு பொம்பளைக்கு ஆபத்து. சரியான பொம்பளை பொறுக்கின்னு நிரூபிச்சு நிரூபிச்சிட்டான். ஒரு நாளாவது எல்லோரும் சூர்யாவை பேசாமல் வீடியோ போடுங்கள். எந்த வியூஸ் போகுதுன்னு அவளை வைத்து தான் சம்பாதிக்கிறீங்க. சரியான கேள்வி. இந்த சவாலுக்கு நான் ரெடி. பொம்பளை புள்ளியா ஆம்பளை புள்ளியான்னு எனக்கு தெரியலை, இதுக்கு நான் ரெடி. நான் யாரையுமே பேசலை, சிக்காங்கிற டாப்பிக்கும் பேசலை, சுமிங்கிற டாப்பிக்கும் பேசலை. எனக்கு ஆயிரம் டாபிக் இருக்குது. நான் நைட்டு லைவில் போடுற கமாண்டை படித்தே நான் வீடியோ போட்டுருவேன். எப்படி லைவில் போடுற கமாண்ட் அந்த பிள்ளைங்க போடுது இல்லையா, அந்த பிள்ளைங்க வந்து பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னால் பேச முடியாது. அப்படிங்கும்போது அந்த கமாண்டை எனக்கு ஆயிரம் விஷயம் இருக்குதுங்க. ஒரு சமையல் பண்ணி கூட ஒரு வீடியோ போட்டு விட்ருவேன், ஒரு வீட்டை சுத்தம் பண்ணுறதை வச்சு வீடியோ போட்டு விட்ருவேன், லைவில் வர்ற கமாண்டை வச்சு நான் வந்து வீடியோ போட்டு விட்ருவேன். இப்படி இருக்கும்போது எனக்கு ஒருத்தவங்களை கழுவி ஊற்றி தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. இங்கே சேலஞ்சுக்கு நான் ரெடி, பத்து நாள் சரியா? அப்புறம் அந்த வந்துக்கிட்டு நான் உன்னை பேசணும்னா நான் இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், எப்படி திங்கிறது இங்கே, கழுவுறது இங்கே, எல்லாம் இங்கே, நான் சம்பாரிச்சா அங்கே தான் கொண்டு போய் கொடுப்பேன் அப்படின்னா நான் என்ன அப்படியே விரைச்சி விட்டுக்கிட்டு உட்காந்துருப்பேனே? சொல்லு, விரைச்சி விட்டுக்கிட்டு இருக்கேனா? இல்லை அவளை மாதிரி நாலு புருஷன் வச்சுக்கிட்டு இங்கிட்டு போனோன்னா துபாய்க்காரன், அங்கிட்டு போனோன்னே காரைக்குடிக்காரன், இங்கிட்டு போனோன்னே என்ன ஒரு பரமக்குடிக்காரன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அவனை போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வான்னு உன்னை கழுவி விட்றதுக்கு சொல்லு. கூடிய சீக்கிரம் என்னையும் அந்த லிஸ்ட்டில் தான் கொண்டு வர போகிறேன்னு நினைக்கிறேன். ஒழுக்கத்தோடு இருக்கிறவள ஒழுக்கங்கட்டு வாழ வைக்கிறதுக்கு நீயே புள்ளி புள்ளியார் சொல்லி போட போகிற. நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இரு வேடிக்கையை. நான் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் வாழுவேன். பல்லு விளக்காமல் துப்புறவங்க சிந்தாமல் சிதறாமல் துப்புங்க. வந்துட்டான் மானமுள்ள மானஸ்தன் டாபர் மாமா, எல்லாம் வாங்க துப்பிட்டு போங்க. யோ பெரியப்பா கருப்பி நல்லாதாயா உன்னை நாக்க புடுங்குற மாதிரி கேட்குறா இருக்கா. நைட்டு சரி சரின்னு சேர்த்து வசூல் மொத்தம் எவ்வளோ? சரி சரி மொத்தம் வசூல் எவ்வளவு சேர்ந்துச்சு நேற்று, அதை சொல்லு. வந்து வந்துட்டாங்க வழக்கம் போல காரி துப்பிட்டு போங்க. ஐயையோ, தண்ணியில் குசு விட்டா மேலே வராமல் போகுமா? சரி, கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வராமல் வ வர போகும், இல்லை வரும் சந்தைக்கு. ம், அதான் இன்றைக்கே வந்து நாறுது. அப்புறம் என்னன்னா, நேற்று சூர்யா முகத்தில் அவ்வளவு பொறாமை. அவள் என்னதான் நடித்தாலும் உண்மை முகம் வெளியே வந்துடும். அப்படியா? நேற்று நைட்டா? ஏண்டா டேய், மருதாணி வச்சு தலை குளிச்சா ஒரு தலைவலி கூட வராதாடா? இதுக்கு தானே நான் சுத்தமாக லைவே போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டேன். சார் நீங்களும் சுமியும் வாழணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். நிறைய கமாண்டு உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் சூர்யா கமாண்டு உங்களுக்கு போடுறேன். சூர்யா கேவலமாக பேசுகிறதுக்கு தான் நான் சூர்யாவுக்கு ஒரு கமாண்டு நினைத்து போட்டேன். அது என்னைய கட கட்டையில் போகிற வயசில் கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்கன்னு சொன்னான். அதுக்குத்தான் நான் திருப்பி கேட்டேன், கட்டையில் போகிற வயசில் உன் கூட எதுக்கு நீ வாழ்கிற, கேக்கு வெட்டி கொண்டாடுறேன். ஒரு கேள்வி கேட்டேன், தாங்க முடியாமல் தான் அந்த வார்த்தையை கேட்டுட்டேன். தயவு செஞ்சு அவ அவ்வளவு பச்சை பச்சையாக என்ன பேசிட்டா, எனக்கு அது தாங்க தாங்க தான் என்ன என்னத்தை தான் பண்ணேன்.
போய் ஒரு பாட்டில் விஷத்தை குடிச்சிட்டு போய் சாவு போ. எனக்கு ஒரு சந்தேகம், மக்கள் பார்வை அந்த அம்மா அவ்வளவு கேவலமான பதிவு பேசுது, வீடியோ ஆடியோ ஏன் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ என்ன இருக்கிறது? இவ்வளவும் சூர்யா பேசுகிறா, ஏன் உங்களுக்கு கோபம் வரவில்லை? அதாவது சகோதரி, ஒரு பொண்டாட்டிங்கிறவ எந்த தப்பும் செய்யாமல் தப்பை செஞ்சால் தடயமே இல்லாமல் கரெக்டாக இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட யாராவது அவதூறு பேசி ஏதாவது ஒன்று பேசினா கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தா கூட, ஏங்க ஒரு வாரத்தில் அந்த பிள்ளை இப்படி இருந்தாலும் இப்போ திருந்தி இருக்குது, எனக்கு வந்து சிக்காபாய்வு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? என் கூடவே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் இல்லாதப்போ எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டானா அப்போ கூட போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் சொல்ல ஓப்பனா, அவள் அப்படி தான் தெரிஞ்சுதானே நீ வந்த, வந்தியா வரலையா? அப்புறம் எதுக்கு நீ வந்து இப்படி போயிட்டா அப்படி போயிட்டான்னு எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற? நீ வந்து கரெக்டாக வந்து வந்தமா போனோமா வச்சோமா, அதாவது ஒரு கடைக்கு போகிறோம்னா சாப்பிட்டோமா வலிச்சு நக்கணமானு போகணும். கடையே சொந்தமாகணும்னு போகக்கூடாது. போனதும் ஓன் தப்பு. அவள் பத்தோட பதினொன்னா உன்னை நினச்சிட்டு போயிட்டா, ஓ வேலையை போய் பாருப்பாங்க. அந்த மாதிரி பொண்டாட்டின்னு உனக்கு ஒருத்தி வாழ்ந்து புள்ள பத்தான் நீ சொல்கிற, ஆதார் கார்டுக்கு ஒரு புருஷன், ஆப்ரேஷனுக்கு ஒரு புருஷன், பத்து பவுனு கேட்க ஒரு புருஷன், இது மட்டும் இல்லாமல் அவுத்து காமிச்ச அம்ப ஆபாசமான போக போட்டாக்கள் ஏகப்பட்ட போட்டாக்கள், சுற்றி இருக்கிற புருஷன் பூரா வந்து ஏன் வாழ்க்கை போச்சு ஓ வாழ்க்கை போச்சு, என்ன ஏமாத்திட்டா ஒன்னா ஏமாத்திட்டான்னு மொத்த பேரும் ஆதாரத்தோட பென்டிரைவர் போட்டு அந்த அம்மா வச்சிருக்கு. அப்போ அந்த அம்மா கொடுத்து கொடுக்கும்போது நான் எப்படா உனக்கு போய் சப்போர்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்களாம். புரியுதா? ஏ அதவங்க சொல்லவும் செய்வாங்க, கொடுத்தாலும் இதுதான் வரும், அது எனக்கும் தெரியும். பாவம் எப்படி போய் கொடுக்க முடியும்? என்றைக்குமே தான் மேலே தப்பு இல்லைன்னா துணிஞ்சு போய் காவல்துறையில் நம்ம நிற்கலாம். தப்பு இருக்கும்போது நம்ம பொத்திக்கிட்டு தான் இருக்கணும். இவன் என்ன தப்பை தடயம் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்காளா? பூரா பேர் வருவாங்க. துபாய்க்காரன் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அங்கே இருந்தே இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஃபாரினர்ஸ் எல்லாம் வெளிநாட்டில் இருந்து இங்கே ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சரத்து வருவியான், எவ்வளோ செலவழிச்சேன், என்ன ஆப்ரேஷன் பண்ணேன், எவ்வளவு அது இதுன்னு சொல்லி அவன் ஆதாரத்தோட வருவான். நீ தர அது பின்னாடி போய் ஏழாதாளா சார் நான் தான் சார் ஒரிஜினல் புருஷன் அப்படின்னு நிப்பியா? இது எப்படா நடக்கும்? நானும் பார்க்கலாம் தாண்டா பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுடா. ஏதாவது நடக்கு நடக்குன்னு பார்க்குறேன், எல்லாம் வாயிலே வட சொல்றீங்க. சரத்து நீ மனசு வச்சாச்சா அதுக்கு முற்றுப்புள்ளி கட்ட முடியும். நீ வரலன்ட்டியான், நீ கல்யாணம் பண்ணலன்ட்டியான், சாயங்காலம் குரானில் கூட சத்தியம் பண்ணுறேன்ட்டியான், குரானில் சத்தியம் பண்ண போறாராம். சரியா? என்னன்னே தொங்க போறேன்னு குரான்ல சத்தியமா? இதை வீடியோவை வாக்கு மூலமா எடுத்துக்க. ஏன்னா நாளைக்கு செத்ததுக்கு காரணம் நீ தானே. இந்த பொண்டாட்டிக்கிற அப்பாட்டி நாளைக்கு அவன் குடும்பம் வரும். வாக்கு மூலமா எடுத்து வச்சுக்கோங்க, ரெக்கார்டு போட்டு வச்சுக்க. அதெல்லாம் நூற்றம்பது கோடி ரெக்கார்டு போட்டுரும், அதெல்லாம் விவராது. அதனால நீ என்ன பண்ற, அந்த ரெக்கார்டு இந்த போட்டா இவ கூட ஜல்சா பண்ண வீடியோ இருக்குன்னு சொன்னியே, எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா நூற்றம்பது கோடி போட்டுரும். எனக்கு அதெல்லாம் வேணாம், அந்த பாவ செயலாம் நான் செய்ய மாட்டேன். இல்லைன்னா நேரம் நீ யாருக்குமே வேண்டாம், நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போ, சைபர் கிரைம் போய் ஐயா என்னை ஏமாற்றி விட்டா நம்ப வச்சு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நீ போய் கொடு, கண்டிப்பாக எஃப்ஐஆர் போடுவாங்க. நான் சொல்கிறேன் உனக்கு, ஏன்னா நீ பாதிக்கப்பட்டவன், கல்யாணம் ஆகாதவன், அதனால் உன் வாழ்க்கை வந்து பாதிச்சிருச்சுன்னு சொல்லி நீ தாராளமாக கொடுக்கலாம். சரியா சரத்து? பார்த்து உன் வாழ்க்கைக்கு முடிவு எடுத்துக்க. இதுக்கு என்ன ஏதுங்கிறத நம்ம ஒம்பது மணி லைவில் பேசுவோம். ஓகே மக்களே, எப்படி இருக்குது? சரிக்கு சரியாக கேள்வி கேட்குறேன்னா நம்ம மேலே தப்பு. இப்போ நான் தப்பு செஞ்சுருந்தேன்னா இப்போ இவங்க ரெண்டு பேர் பேசுனா இப்படி தான் இருப்பேன். நான் எந்த தப்பு செய்யலைங்கும் போது நான் இவ்வளோ கண்டிஷன் போட்டு இந்த அளவுக்கு வைக்கிறேன்னா அப்போ உங்கள் மாமாங்கிறவர் என்னை எப்படி வச்சிருப்பாருன்னு யோசிக்கிறேன். சரி, நைட்டு ஒம்பது மணி லைவில் சந்திக்கலாம். பாய்.